ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் எழுநூற்றி இருபதாவது ஸ்லோகம் எப்படி இருக்கு? ஆலோலரஸ்மி நியதாம் மணிபாதுகே த்வாம் ஆருஹ்ய சஞ்சரதி ரங்கபதௌ சலீலம் அந்தப்புரேஷு யுகவத் சுதிருசோ பஜந்தே டோல அதிரோகணரசம் த்வயி பிம்பிதாங்க்யः. ஆலோலரஸ்மி நியதாம் மணிபாதுகே த்வாம் ஆருஹ்ய சஞ்சரதி ரகு ரங்கபதௌ சலீலம் அந்தப்புரேஷு யுகவத் சுதிருசோ பஜந்தே டோல அதிரோகணரசம் துவயி பிம்பிதாங்க்யः. அர்த்தம் அப்படி இருக்கு. மணிபாதுகே மணிபாதுகையே துவாம் ஆரோக்கிய உம்மை அணிந்து கொண்டு, ஆரோக்கியன்னா ஏரின்னு அர்த்தம், அணிந்து கொண்டுன்னு போட்டுக்கலாம். உம்மை அணிந்து கொண்டு அந்த புரேஷு அந்த புறத்தினுள் சலீலம் சஞ்சரதி லாவகமாக பெருமான் சஞ்சரிக்கிறான். சலீலம்னா அழகாக நல்ல அழகாக நேர்த்தியான நடையோட அப்படிலாம் புரிஞ்சுக்கலாம். லாவகம்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். லாவகமாக பெருமான் சஞ்சரிக்கிறான். தேவரீரால் ஒரு ஊஞ்சல் உருவாகிறது. நம்ம சேர்த்துக்கிறோம். உமது கற்களின் ஒளிக்கதிர்கள் ஊஞ்சலுக்கான கயிறு, ஊஞ்சல் பலகை தேவரீர் அதாவது பாதுகை. அர்த்தமானது உங்களுக்கு? பாதுகையிலிருந்து வெளிப்படுகின்ற ஒளிக்கதிர்கள் என்ற கயிறினால் கட்டப்பட்ட பாதுகை என்கிற பலகை, அதில் ஆடுபவர் யார்? பெருமான். பெருமான் அதில் ஆடுவார். இப்படி ஒரு சுச்சுவேஷன் கற்பனை பண்ணிக்கோங்க. ரங்கபதௌ ஆலோல ரஸ்மி நியதாம் துவாம். இது தனித்தனியாக போட முடியாததுனால நம்ம ஒரு குரூப்புக்கு அர்த்தம் பண்ணியிருக்கோம். அப்படி எதுக்கு? ஒரு ஊஞ்சல் உருவாகிறது, உமது கற்களின் ஒளிக்கதிர்கள் ஊஞ்சலுக்கான கயிறு, ஊஞ்சல் பலகை தேவரீர் அதாவது பாதுகை, பெருமான் அதில் பாடுபவர். இந்த இந்த அர்த்தம் எங்கேருந்து வருது? ரங்கபதௌ ஆலோல, ஆலோலன்னா ஊஞ்சல், ரஸ்மின்னா ஒளிக்கதிர்கள், நியதாம்னா அதை கட்டுப்படுத்துகின்ற கயிறு, துவாம் தேவரீர் ஊஞ்சல். ஸோ ரங்கபதௌ ஆலோல ரஸ்மி நியதாம் துவாம், இது ஒன்றாச்சு. அப்புறம் அங்குள்ள பெண்மணிகள், அங்குள்ள பெண்மணிகள் முகங்கள் உங்கள் பாதுகையின் கற்களில் அழகாக பிரதிபலிக்கின்றன.
துவயி பிம்பிதாங்கியா ஸ்ருதிசௌ ஸ்ருதிசௌ சு சுதிருசா அப்படின்னு அழகாக அங்கே இருக்கிற பெண்களினுடைய முகங்கள் இங்கே பிரதிபலிக்கப்படுகின்றன. இதெல்லாம் பெண்கள்லாம் இங்கே எழுதலை. துவயி பிம்பிதாங்கியா சுதிருசோ, சுசோன்னா பெண்கள்னு புரிஞ்சுக்கலாம். அழகாக இருக்கிற பெண்களினுடைய முகங்கள் உம்முடைய கற்களில் பிரதிபலிக்கப்படுகின்றன. ஊஞ்சல் மேலும் கீழும் செல்ல அவர்களது பிம்பங்களும் அவ்வாறே அசைய பெருமானுடன் சேர்ந்து ஊஞ்சலில் ஆடுவது போன்ற அனுபவத்தினை அவர்களும் அனுபவிக்கிறார்கள். இது அர்த்தமானது உங்களுக்கு. ஊஞ்சல் மேலே கீழே போயின்னு இருக்கு. ஸோ இந்த பிம்பங்களும் மேலே கீழே போயின்னு இருக்கு, கரெக்டா? ஸோ இப்போ என்னாச்சு, அந்த பார்க்கின்ற பெண்மணிகளுக்கு என்ன நினப்புன்னா, நாமும் பெருமானோடு சேர்ந்து ஊஞ்சல் ஆடுகிறோம் அப்படிங்கிற மாதிரி. இது எந்த இடத்துல அர்த்தம் வருது? யுகபது டோல அதிரோகண ரசம் பஜந்தே. யுகபதுன்னா டுகெதர், சேர்ந்து, டோலா அதிரோகண ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கிற ரசம் அனுபவத்தை பஜந்தே அனுபவிக்கிறார்கள் இவர்கள். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட மொத்தமான அர்த்தம். ஆனால் மொத்தமாக படிச்சுடலாம். மணிப்பாதுகையே உம்மை அணிந்து கொண்டு அந்த புறத்தினுள் லாவகமாக பெருமான் சஞ்சரிக்கிறான். தேவரீரால் ஒரு ஊஞ்சல் உருவாகிறது. உமது கற்களின் ஒளிக்கதிர்கள் ஊஞ்சலுக்கான கயிறு, ஊஞ்சல் பலகை தேவரீர் அதாவது பாதுகை, பெருமான் அதில் ஆடுபவர். அங்குள்ள பெண்மணிகளின் முகங்கள் உங்கள் பாதுகையின் கற்களில் அழகாக பிரதிபலிக்கப்படுகின்றன. ஊஞ்சல் மேலும் கீழும் செல்ல அவர்களது பிம்பங்களும் அவ்வாறே அசைய பெருமானுடன் சேர்ந்து ஊஞ்சலில் ஆடுவது போன்ற அனுபவத்தினை அவர்களும் அனுபவிக்கிறார்கள். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட மொத்த அர்த்தம்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம ஸ்லோகத்தை இப்போ ஒரு தரம் படிக்கலாம். ஆலோல ரஸ்மி நியதாம் மணிபாதுகே த்வாம் ஆருஹ்ய சஞ்சரதி ரங்கபதௌ சலீலம் அந்தப்புரேஷு யுகவத் சுதிருசோ பஜந்தே டோல அதிரோகணரசம் துவயி பிம்பிதாங்கியா. இப்போ எழுநூற்றி இருபத்தாறா எழுபத் எழுநூற்றி இருபத்தோராவது ஸ்லோகத்தை பார்ப்போம். காலேஷு ராகவ பதாவணி பக்தி நம்ரஹ கார்யாணி தேவி பரதோ வினிவேதயம் தே त्वत् ரத்னபிம்ப ரத்னபிம்பததயா அபி முகுஹு ஸ்வகீயம் ராஜ ஆசனஸ்திதிம் அவேக்ஷ்ய பிருசம் லலஜ்ஜே. காலேஷு ராகவபதாவணி பக்திநம்ரஹ கார்யாணி தேவி பரதோ வினிவேதயம்ஸ்தே. த்வத் ரத்னபிம்பததயா அபி முகுஹு ஸ்வகீயம் ராஜ ஆசனஸ்திதிம் அவேக்ஷ்ய பிருஷம் லலஜ்ஜதே. ராகவ பதாவணி ராகவனின் பாதரட்சையே, தேவி தேவியே, காலேஷு சில சமயங்களில் பக்தி நம்ரஹா பக்தி அடக்கம் இவற்றின் இருப்பிடமான பரதா பரதோன் இருக்கு நம்ம பரதா பரதாழ்வான் காரியாணி முடிந்த முடிக்க வேண்டிய ராஜ்ய நிர்வாக காரியங்களை தே தேவரீருக்கு வினிவேதயம் சமர்ப்பிக்கும் போது. ஸோ பரதன் வந்து பாதுகேட்டால் சமர்ப்பிக்கிறார், இந்த மாதிரி காரியம்லாம் இருக்குது, இந்த காரியம்லாம் ஆயிடுத்து, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ஸ்டேட் இப்போ ஒரு எப்படி இருக்குது சுச்சுவேஷன் அப்படிங்கிறத பாதுகேட்டால் சொல்லுவார் போல இருக்குது. சமர்ப்பிக்கும்போது ஸ்வத்து தேவரீருடைய ரத்ன பிம்பதயா அபி ரத்ன கற்களில் தோன்றிய தன்னுடைய பிம்பத்தை கண்டு, பரதன் தன்னுடைய பிம்பத்தை ரத்ன கற்களில் பார்க்குறார். அதான் ரத்ன ரத்ன பிம்பத தயா அபி அதை பார்த்தும் ஸ்வகீய ராஜ ஆசனஸ்திதிம் அவேக்ஷ ஸ்வகீயம்னா தானே ராஜசிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பதாக நினைத்து, ஐயோ நம்மள போய் உட்காண்டோம் ராஜசிம்மாசனத்தில், ஏன்னா ராஜசிம்மாசனத்தில் பாதுகை இருக்குது, அந்த பாதுகைகளுடைய என்னுடைய கற்களில் இவருடைய பரதனுடைய முகம் பிரதிபலிக்கிறது. உடனே பரதன் இப்படி நினச்சிக்கிறார், தானே ராஜசிம்மாசனத்தில் இருப்பதாக நினைத்து முகுகு மீண்டும் மீண்டும் பிரிசம் அதிகமாக லலஜ்ஜே வெட்கப்பட்டான். புரிஞ்ச அர்த்தமாகுது உங்களுக்கு? இது மாதிரி பரதாழ்வான் பாதுகையினிடம் சமர்ப்பிக்கிறான் தன்னுடைய ராஜகாரியங்களை பற்றி. அந்த சமயத்தில் பாதுகையில் இருக்கிற மணிகளில் தன்னுடைய பிம்பத்தை பார்க்கிறான். தானும் இப்பொழுது ராஜசிம்மாசனத்தில் அமர்ந்து விட்டோமே என்று எண்ணி வெட்கப்படுகிறான். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட மொத்த அர்த்தமும். பார்க்கலாம் ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு. காலேஷு ராகவ பதாவணி பக்தி நம்ரஹ கார்யாணி தேவி பரதா வினிவேதயம் தே த்வத் ரத்னபிம்பத ரத்னபிம்பத ரத்னபிம்பததயாபி முகுஹு ஸ்வகீயம் ராஜ ஆசனஸ்திதிம் அவேக்ஷ பிருசம் லலஜ்ஜே. லலஜ்ஜே என்றால் வெட்கப்படுகிறான்னு அர்த்தம். இப்போ அடுத்த ஸ்லோகம் எழுநூற்றி இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். பிரத்யாகதே விஜயினி பிரதமே ரகூணாம் வின்யஸ்யதி த்வயி பதம் மணிபாதரக்ஷே ரத்னௌக பிம்பித நிசாச்சர வானராம் துவாம் பூர்வக்ஷணஸ்தம் இவ புஷ்பகம் அன்வபஸ்யன். பிரத்யாகதே விஜயினி பிரதமே ரகூணாம் வின்யஸ்யதி த்வயி பதம் மணிபாதரக்ஷே ரத்னௌக பிம்பித நிசாசர வானரான வானராம் துவாம் பூர்வக்ஷணஸ்தம் இவ புஷ்பகம் அன்பபஸ்யன். இப்போ ராகவனை பற்றி பேசுகிறார். மணிபாதரக்ஷே மணிபாதரக்ஷே விஜயினி வெற்றி வாகை சூடி பிரத்யாகதே திரும்பி வந்த ரகுணாம் ராமபிரானால் பிரதமே பல வருஷம் கழித்து முதன் முதலையாக, பிரதமே தான் இருக்குது, இந்த பல வருஷம் கழித்து நம்ம சேர்த்துக்கிறோம். முதன் முறையாக தொய் உமக்குள் பதம் திருவடிகளை வின்யஸ்யதி நுழைக்கிறான். அணிவதற்காக திருவடிகளை பாதுகைக்குள் நுழைக்கிறான் ராமன். ரொம்ப நாள் கழித்து முதன் முதலாக, இதான் அர்த்தம். இப்போ என்னாச்சு? ரத்னௌக பிம்பித உமது ரத்ன கற்களில் தோன்றிய பிரதிபிம்பங்களில், ரத்னௌக ரௌகன்னா வெள்ளம்னு அர்த்தம், ரத்னௌகன்னா ஒளி வெள்ளம். அந்த ரத்ன ஔக பிம்பித உமது ரத்ன கற்களில் தோன்றிய பிரதிபிம்பங்களில் நிசாச்சர வானரம் சுற்றி இருக்கிற எல்லாரும் சுராசுரர்களையும் வானரங்களையும் பார்த்தான். அந்த பிரதிபிம்பத்தில் ராமன் இதை பார்க்குறார். நிசாச்சர வானராம் பார்த்து பூர்வக்ஷணஸ்தம் சற்று முன் தன் இருந்து பயணித்த, இப்போ தான் புஷ்ப விமானத்துலேருந்து இறங்கியிருக்கார் ராமர். அதனால் பூர்வக்ஷணஸ்தம் சற்று முன் இருந்து பயணித்த புஷ்பகம் இவ புஷ்பக விமானம் என்று துவாம் தேவரீரை அன்வபஸ்யன்னு அனுமானிக்கிறான் ராமன். அர்த்தமாகுது உங்களுக்கு? மொத்த அர்த்தத்தையும் படிச்சுடலாம். மணிபாத ரட்சையே வெற்றி வாகை சூடி திரும்பி வந்த ராமன், திரும்பி வந்த ராமபிரானால் பல வருஷம் கழித்து முதன்முறையாக உமக்குள் திருவடிகளை நுழைக்கிறான் அணிவதற்காக.
உமது ரத்னக்கற்களில் தோன்றிய பிரதிபிம்பங்களில் சுற்றி நின்ற சுராசுரர்களையும் வானரங்களையும் பார்த்து சற்று முன் தன் இருந்து பயணித்த புஷ்பக விமானம் என்று தேவரீரை அனுமானிக்கிறான் ராமன். இதான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகம் அர்த்தம் படிச்சுடலாமா? பிரத்யாகதே விஜயினி பிரதமே ரகூணாம் வின்யஸ்யதி த்வயி பதம் மணிபாதரக்ஷே ரத்னௌக பிம்பித நிசாச்சர வானராம் துவாம் பூர்வக்ஷணஸ்தம் இவ புஷ்பகம் அன்வபஸ்யன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.